மக்களே, இன்னைக்கு கோர்க் பேட்ரிக் மவுண்டன்ல ஹைக்கிங் பண்ணலாம்னு வந்திருக்கோம். கிளைமேட் செம்மையா இருக்கு. கூகுள் வெதர் கண்டிஷன் பார்த்தா மழை பெய்ய சான்ஸ் இருக்குன்னு போட்டிருக்காங்க. சேஃப்டிக்கு rain coat, shoes, water bottle எல்லாம் பக்காவாக பேக் பண்ணியாச்சு. மவுண்டனை கிளவுட் நல்லா மறைச்சிருக்கு.
Bring on summer at Dunnes Stores and create your perfect picnic. Start with a freshly baked.
இங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஊர் ஆளுங்க மாதிரி இவங்களும் பக்காவா பிரேக்ஃபாஸ்ட் வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்து சாப்பிட்றாங்க. பிரேக்ஃபாஸ்ட்லாம் நம்ம ஊர் மாதிரி வராதுங்க. பிரெட்டு, சீஸு, சிக்கனு, மட்டன் அப்படி சாப்பிடுவாங்க.
அப்படிங்கிற ஃபாலோ பண்ணி வளர்ந்தவங்க. அது நான்லாம் கவுண்டமணி
என்னன்னா கூட ஓகே, சூரியதான் காமெடின்னு சொல்லவே கூடாது.
இப்போ தெரியுது அவனுக்கு அந்த இம்பாக்டே இல்லை போட்டு. அவன் வந்து நார்த் ஆஃப் இந்தியா 2011 அப்புறம் 10 வயசு.
ஆமா, அந்த இது பீக்ல இருந்திருப்பாரு நமக்கு.
நீ வந்து அப்போ 10th கிட்ட படிச்சிருக்க, அதனால ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க. 10 வயசு இவன் 9 வயசு 8 வயசு.
ஹைக்கிங் ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சின்ன குழந்தைங்க, வயசானவங்க எல்லாம் ஏறுறாங்க. அப்போ ஈஸியாக தான் இருக்கும்னு நினச்சேன். பட் அது இல்லை, போக போக தான் தெரியுது. மேலே நல்லா குளிருதுங்க. வீடியோ கடைசியில் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அதோ நல்லா அந்த கடைசியில் மவுண்டனை க்ளவுட் மறைச்சிருக்கேன், அதுதாங்க நம்ம டெஸ்டினேஷன். அங்கே போகணும் நம்ம. இங்கேருந்து கூகுளில் செக் பண்ணப்போ மொத்தம் 4.5 கிலோமீட்டர்ஸ் போட்டு இருந்துச்சு. பார்ப்போம், போய் பார்ப்போம். காற்று சவுண்டு கிளிக்குது. மொபைலை கொஞ்சம் லூஸாக விட்டால் முடிஞ்சது, மொபைலில் அடிச்சுட்டு போயிடும். மேலே ஏற ஏற உடம்பு நல்லா வார்ம் ஆகுது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தா திருப்பி குளிர ஆரம்பிக்குது. பாருங்க, நல்லா தெரியும். க்ளவுட்ஸ்லாம் க்ளவுட்ஸ்குள்ளே தான் சொல்ல போனால் நாங்கள் க்ளவுட்ஸ்குள்ளே தான் இருக்கோம். அது நல்லா ஃபீல் ஆகுது. 10 அடிக்கு மேலே பார்த்தா யார் இருக்காங்கன்னு கூட ஒழுங்காக பார்க்க முடியல. அவ்வளோ ஃபுல் க்ளவுட்ஸு. கொஞ்சம் தூரம் தான் பார்க்க முடியுது. இன்னும் கரெக்டாக பாதி தூரம் வந்திருக்கோம். இன்னும் பாதி தூரம் போகணும். இப்போயே எல்லாரும் டயர்ட் ஆகிட்டாங்க. கொஞ்சம் எல்லாரும் இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது இந்த இடத்துல. ரெஸ்ட் எடுத்த உடனே குளிர ஆரம்பிக்குது. அதனாலேயே எல்லாரும் திருப்பி நடக்க.
வீடியோவா? அதே சைட்.
அதான் நான் என்ன எடுத்தேன்.
இது படிக்கட்டா வெறும் கல்லு கொட்டி வச்சிருக்காங்களோ ஒன்றும் புரியல. ஆனால் என் கூட வந்தவர் பாவம் ஏற முடியாமல் ஏறி போயிட்டு இருக்காரு. இது கொஞ்சம் கூட ஈவானா இல்லை, கொஞ்சம் விட்டாலும் கால் அடிபடுது. நானே ஒரு 2-3 பேர் கால் இங்கே தடுக்கி விழுந்ததை பார்த்தேன். கொஞ்சம் உஷாராக நடந்து போக வேண்டியதாக இருக்குது இந்த இடத்துல. இங்கே Ireland இல் பிடிச்ச விஷயம் என்னன்னா, இங்கே 80+ 90+லாம் ஈஸியாக பார்க்க முடியும் உங்களால். வயசானவங்களாம் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இறங்கி வராங்க. அவங்களுக்கே டயர்ட்னஸ் தெரியல. அவங்க அவ்வளோ ஹெல்த்தியாக வச்சுருக்காங்க அவங்க உடம்ப. ஃபைனலி டெஸ்டினேஷனுக்கு ரீச் ஆயிடுச்சு. செம்மையாக குளிருது. ஒரு 10 ஃபீட்டுக்கு மேலே மனுஷங்க இருக்கிறது கூட ஒழுங்காக தெரியல. ஃபுல் மிஸ்டு க்ளவுடு லிட்ரலாக. இன்னைக்கு லீவுன்றதுனால நிறைய பேர் வந்திருக்காங்க. சின்ன குழந்தைங்க, வயசானவங்க. இங்கே வந்து எல்லாரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு சில பேர் ஃபுட்டு எடுத்துகிட்டு வந்து கூட சாப்பிட்டுட்டு போகிறாங்க. லிட்ரலாக மழையில நனைஞ்சா எப்படி இருக்கும்? என் தலைமுடியை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லும் வெட் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ.
டெஸ்ட்
ரிட்டர்ன் போகும்போது கூட வந்த அண்ணா கூட நல்லா கதை பேசிக்கிட்டு நடந்து போனதெல்லாம் கஷ்டம் தெரியல.
அந்த நாலேஜ் படிச்சது கூட வராது.
மக்களே, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அவங்க பேசிக்காக தான் கேட்டாங்க, நான் ஈஸியாக clear
Thank you, thank you so much for வாட்சிங் this video guys.
பைக்கில்
Bye bye.
30 mark படிச்சு 30 மனுஷன் படிச்சு குரூப் உடனே 3 வருஷம்
இன்னும் வரலையோ.
இல்லை, குரூப் உடனே 1 இயர் ஒர்க் பண்ண தான் ஓரளவுக்கு வருவாங்க. பேசும் அப்போ தான் தெரியுதுல்ல பேச ஈஸியாக.
Go home for some nice hot chocolate. <laughs>